வணக்கம்ப்பா. இந்த சின்ன குழந்தைகளுக்கு வந்து வயிற்ற வலி, இந்த வயிற்று பொறுமல் இப்படியெல்லாம் வந்துட்டு ஒரேடியாக கத்திக்கிட்டு இருக்குங்க. ஆறு மாதத்துக்கு மேலே உள்ள குழந்தைகள் இந்த மாதிரி செஞ்சிச்சுன்னா ஒரு அரை ஸ்பூன் ஓமத்தை வந்து அரை டம்ளர் தண்ணியை ஊற்றி சிறு தீயில கொதிக்க வச்சு ஒரு ஒரு சங்கு ரெண்டு சங்கு வர அளவுக்கு அந்த அளவுக்கு வற்றின பிறகு அதை வடித்து வச்சுட்டு ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்க ஒரு சங்கு ஊற்றிருங்க. பிள்ளைகளுக்கு அந்த வயிற்று பொறுமெல்லாம் சரியாகும், ஏப்பம் வரும், இல்லாட்டி வாயுவாக வெளியேறும். ஓமம் வந்து செரிமானத்துக்கு உய உகந்த பொருள். நம்ம ஒரு நாளைக்கு நல்லா ஹெவியாக சாப்பிட்டோம், வயிறு ஒரு மாதிரி தும்முன்னு இருக்குன்னா ஒரே ஒரு வெத்தலை எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு கால் ஸ்பூன் ஓமம் வைங்க. ரொம்ப வச்சா வெத்தலையும் ஓமமும் ரொம்ப காரம் அடிக்கும். அதனால் கால் ஸ்பூன் ஓமத்தை வச்சு ஒரு அஞ்சு கிஸ்மிஸ் பழத்தை நல்லா கழுவி அதுக்குள்ளே வச்சு மடித்து வாயில் வச்சு பொறுமையாக மென்று மென்று மெ மெல்ல மெல்ல மென்று அந்த உமிழ்நீரை இறக்கிட்டே இருந்தோம்னா அது நல்லா வயிற்றுக்குள்ளே இருக்க உணவு வந்து எப்படியாப்பட்ட உணவுனாலும் நல்லா செரிமானமாகும். இந்த மாதிரி செய்யுங்க. ஓ அந்த கிஸ்மிஸ் பழம் ஏன் வைக்கிறோம்னா செரிமானத்துக்கும் நல்லது. உங்களுக்கு அந்த வெத்தலை காரம், அந்த ஓமத்தோட காரம் வந்து ரொம்ப கஷ்டமாக சாப்பிட முடியாமல் இருக்கும். அதுக்கு வந்து கிஸ்மிஸ் சேர்த்துக்கிட்டோம்னா கொஞ்சம் அது இனிப்பு சுவை கொடுக்கக்கூடியது. அப்படி நீங்கள் மென்று சாப்பிட்டு வரலாம்.